பொதுவாக Calcium மாத்திரைகள் பற்றி ரெண்டு விதமான அபிப்பிராயங்கள் இருக்குது. ஒரு அபிப்பிராயம் என்னன்னா, Calcium மாத்திரை சாப்பிட்றது மூலமாக நிறைய எலும்பு வலிகள், நிறைய வலிகள் வந்து நமக்கு நீங்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சில தரப்பு சொல்கிறாங்க. இன்னொரு சில பேர் இன்னும் சில பேர் பொதுமக்கள் மத்தியில் இதான் ஒரு தாட்ஸாக இருக்குது அப்படி சொல்கிறாங்க. இன்னொரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, Calcium மாத்திரைகள் சாப்பிட்றது மூலமாக கல் உருவாகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படுது, அதனால நம்ம வந்து யூரின் ஸ்டோன்ஸோ இல்லை கால் ஸ்டோன்ஸோ வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால Calcium வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில மக்கள் நினைக்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு மக்கள் நினைக்கிறது எது சரி, Calcium மாத்திரைகள் உண்மையாகவே சாப்பிட்றது கரெக்டாக இல்லையா அப்படின்றது பற்றி தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். Calcium மாத்திரைகள் வந்து யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் எடுத்துக்கிறது தான் நல்லது. இப்போ உங்களுக்கு இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு, முப்பது வயசு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு Calcium மாத்திரைகள் வந்து அவ்வளோ அவசியம் கிடையாது தான். யாருக்கு தேவை அப்படின்னு சொன்னால் பிரெக்னென்ட் விமனுக்கு Calcium மாத்திரைகள் தேவை. அவங்க வந்து ஒரு நாளைக்கு ஒன் கிராம் அளவுக்கு Calcium எடுத்துக்கணும். கர்ப்பப்பை பிரச்சனைகள்னால முன்னாடியே வந்து அவங்க வந்து மெனப்பாஸ் அட்டைன் பண்ணிடுறது. ஸோ அந்த மாதிரி லேடிஸ்க்கு வந்து அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறதுனால அவங்களுக்கு calcium tablet with bisphosphonates, with multiple vitamins, bisphosphonates அதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த Calcium போய் போனில் டெபாசிட் ஆகிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது இல்லாமல் ஜென்ரலாக வந்து Calcium tablet சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொல்லி டெய்லி ஒரு Calcium மாத்திரை வந்து ரெகுலராக சாப்பிட வேண்டியது நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். எங்களுடைய மருத்துவர் தரப்பில் கொடுக்கக்கூடிய அறிவுரைகள் என்ன அப்படின்னு சொன்னால், Calcium மாத்திரைகள் தேவையில்லாமல் எடுக்க வேண்டியதில்லை. தேவை உள்ளவர்கள் யார் அப்படின்னு சொன்னீங்கன்னா பிரெக்னென்ட் விமன். அதாவது அவங்க பிரெக்னென்ட் விமனுக்கு ஒன் கிராம் அளவுக்கு டெய்லி Calcium தேவை. வயசானவங்களுக்கு, வயசானவங்கன்னா ஒரு ஐம்பது வயசு தாண்டினவங்களுக்கு, மேலாக இருந்தாலும் சரி ஃபீமேலாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு Calcium வந்து தேவைப்படும். Calcium வந்து ரெகுலராக எடுத்துக்கலாம்.